அல்லாஹ் சொல்றான், ஏன் உங்களுக்கு பயான் இறங்குது இல்லை? அல்லாஹ் கேட்கிறான், ஏன் நீங்க பயான் கேட்கறீங்க இல்ல? ஏன் குர்ஆனை கேட்கறீங்க இல்ல? இங்க குர்ஆனை கேட்காதாக்கள் யார் தெரியுமா? எப்படி தெரியுமா? கஅன்னஹும் ஹுமுரும் முஸ்தன்ஃபிரா, காட்டு கழுதைகளை போல நீங்க.
அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ பாரிக் அலா முஹம்மத். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஃபீ கிதாபிஹில் கரீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபமா லஹும் அனித் தத்கிரதி முஅரிதீன். கஅன்னஹும் ஹுமுரும் முஸ்தன்ஃபிரா ஃபர்ரத் மின் கஸ்வரா. பல் யுரீது குல்லும் மின்ஹும் அன் யூதா சுஹுஃபன் முனஷ்ஷரா. ஸதகல்லாஹுல் அஸீம். وقال النبي صلى الله عليه وسلم: بعثت لأتمم مكارم الأخلاق. صدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே உரித்தாக. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இணை துணையற்றவன், ஏகன், சர்வ காரியத்தை செய்யும் சக்தியுடையவன். அந்த அல்லாஹ் தனித்தவன், அவன் தேவையற்றவன், அவன் யாரையும் பெற்றெடுத்தது கிடையாது, அவன் யாராலும் பெறப்பட்டவனும் அல்ல. வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். அல்லாஹுக்கு நிகராக யாருமே கிடையாது. சலாத்தும் சலாமும் கடைசி நபியாகிய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ் தன்னுடைய மக்ஃபிரத்தை சொரிந்தருள்வானாக. புனித ஜுமாவுக்கு சமம் கொடுத்திருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லா நேரங்களிலும் அல்லாஹுவை பயந்து வாழுமாறு, தக்வாவுடன் வாழும்படி முதலில் எனக்கும் பிறகு உங்களுக்கும் வசியத்தும் நசீஹத்தும் செய்து கொள்கிறேன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலும் மறு வாழ்க்கையிலும் இந்த மனித சமூகம், முஸ்லிம் சமூகம் உயர்ந்து வாழ்வதற்கு அல்லாஹ் உலக முடிவு வரை உயர்வுக்காக ஒரு புத்தகத்தை அல்லாஹ் பாதுகாத்து வைத்திருக்கின்றார்.
அந்த புத்தகத்தை வாசிக்காதவரை, அந்த புத்தகத்தை விளங்காதவரை, சகோதரர்களே, தனி மனிதரோ குடும்பமோ ஒரு ஊரோ வாழ்க்கையில் ஒரு நாளும் முன்னேற முடியாது. உலகத்தில் பலர் பல புத்தகங்களை எழுதினார்கள். நாம் எல்லோருமே பாடசாலையில் சிறு வயதிலிருந்து படித்தவர்கள். பாடசாலைகளில் ஆங்கில புத்தகம், தமிழ் புத்தகம், விஞ்ஞான புத்தகம், தன்னுடைய அறிவை வெளிப்படுத்துவதற்காக எல்லோருமே புத்தகம் எழுதினார்கள். அந்த புத்தகங்களை படித்ததோடு சமூகம் ஒரு பெயர் கொடுக்கும் கல்விமான், சமூகம் ஒரு பெயர் கொடுக்கும் என்ன அவர்களுக்கு, இவர்கள் புத்திஜீவிகள், இவர்கள் கல்விமான்கள், இவர்கள் எடுகேட் பீப்பிள். சமூகம் பெயர் கொடுத்துடும். இது யார் எழுதிய புத்தகம்? மனிதர்கள் எழுதிய புத்தகத்துக்கு மக்கள் கொடுத்த பெயர். சில பட்டங்கள் கொடுக்கும், இவர் BA, இவர் MA, இவர் PhD, இவர் மாஸ்டர் டிகிரி செஞ்சிருக்கிறார். சகோதரர்களே, இந்த புத்தகங்கள் எல்லாம் எங்களுடைய காலங்களில் எழுதப்பட்ட புத்தகங்கள். இவைகளில் முன்னேற்றம் இருக்கிறது என்று நாம் நம்பி படித்தோம். நமது பிள்ளைகளை படிப்பித்துக் கொண்டிருக்கின்றோம். எதிர்கால சந்ததியினர்களையும் படிப்பிப்பதற்கு யோசித்திருக்கின்றோம். நல்ல விடயம். இதோடு இணைத்து சகோதரர்களே, இன்னொரு புத்தகம் இருக்கிறது தெரியுமா? 1400 ஆண்டுகளாக அந்த புத்தகம் அப்படியே மாற்றம் இல்லாமல் இருக்கிறது. அந்த புத்தகத்தில் இதுவரைக்கும் ஒருவராவது ஒரு எழுத்து பிழை கண்டுபிடிக்கவில்லை. ஒரு புத்தகம் இருக்கிறது, அது எல்லோருடைய கையிலும் இல்லை. முத்தை, மாணிக்கத்தை, மரகதத்தை வாப்பா தன்னுடைய பிள்ளைக்குத்தான் கொடுப்பார். பெருமதியான தங்கம், 100 பவுன் தங்கம் இருக்கிறது. இந்த 100 பவுன் தங்கத்தை கொண்டு போய் ஊரா விட்டு பிள்ளைக்கு யாரும் கொடுக்கிறது இல்லை. கனடாவுக்கு நீங்க வந்துட்டீங்க, உங்களோட பிள்ளைகளைத்தான் எடுக்க பார்ப்பீங்க, ஊரா விட்டு பிள்ளை எடுக்கிறது இல்லை. முதல்ல இந்த பெருமதியான புத்தகத்தை அல்லாஹ் எங்களுக்கு தந்தான், தந்திருக்கின்றார், பாதுகாத்து வைத்திருக்கின்றார். கண்ணியமிக்க சகோதரர்களே, அடிக்கடி சொல்றதுதான், குல் குல், குர்ஆன் வார குல் குல் என்று தொடங்குதே. குல் ஹுவல்லாஹு அஹத், குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ், எல்லாம் குல் என்று தொடங்குதா இல்லையா? இந்த குல்லுடைய காஃபுடைய ஒரு நுக்தாவை களவெடுத்திருந்தால் அந்த குல் என்னவாக மாறி இருக்கும்? ஃபுல்லாக மாறி இருக்கும். காஃபுடைய ஒரு நுக்தாவை எடுத்தா காஃப் என்னவா மாறும்? ஃபவா மாறிடும்.
உங்களுக்கு தெரியுமா இருக்கும், கதாஃபி, லிபியாவுடைய கதாஃபி தன்னுடைய கிரீன் புக்கில் எழுதியிருந்தார், குர்ஆன்ல இருக்கக்கூடிய குள்கள் எல்லாம் எடுக்கும் வெளி. ஆட்சிக்கு வந்தா அதிகாரத்துக்கு போனா மமதவாரது அவ்வாறு தான் மமத வரும். இந்த குல்லுடைய எடுக்கிறத விட்டுட்டு ஒரு நுக்தாவை கூட உலகத்தால களவெடுக்க முடியாத ஒரு புத்தகம் சகோதரர்களே. ஆனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னேறியது அந்த புத்தகத்தால். முதலாம் நூற்றாண்டு முன்னேறியது அந்த புத்தகத்தால். இரண்டாம் நூற்றாண்டு முன்னேறியது அந்த புத்தகத்தால். வேற ஏதாவது முன்னேறவில்லை சகோதரர்களே. அந்த புத்தகத்தை பாடமாக்கினார்கள், விளங்கினார்கள். என்ன இருக்குது உள்ளே? நீங்க ஒருவர் சொல்லுங்க, எனக்கு அந்த புத்தகத்துடைய 30 ஜுசுல ஒரு ஜுசு தெரியும் எனக்கு. நீங்க இன்டெலிஜென்ட், நீங்க முன்னுக்கு போக போறீங்க வாழ்க்கையில. எங்களுக்கு யகூதிகள் நசாராக்கள் செய்த ஒரு திட்டம் என்ன தெரியுமா? எல்லா பயானும் பண்ணுங்க, எல்லாம் வாசிங்க, குர்ஆனை மட்டும் வாசிடக்கூடாது. எங்களுக்கு இப்ப 60 வயசு, இன்னும் கபருக்கு நெருக்கம், இன்னும் ஒரு ஜுசு தெரியா எங்கட நிலைமை. வயசு 50 சகோதரர்களே, இன்னும் எவ்வளவு காலம் வாழ போறோம்? இன்னும் வாசிக்கலையே, இன்னும் விளங்கலையே குர்ஆனை. இன்னும் நேரம் இருக்குதா எங்களுக்கு? இன்னும் நேரம் இருக்குதா சகோதரர்களே? நீங்க டவுன் டவுன்ல போய் ரிப்பி இருக்குது, டவுன் டவுன்ல ரிப்பி கேள்விப்பட்டு, ரிப்பி எல்லோருக்கும் தெரியும். ரிப்பி ஹோட்டல் இருக்குது, ரிப்பி சூப்பர் மார்க்கெட் இருக்குது, டவுன் டவுன்ல ஐலண்ட் இருக்கு. டொரண்டோ ஐலண்ட்ல 10 பேருக்கு ஒரு யகூதி இருந்து தௌராத் நடத்துறார். எத்தனை பேருக்கு? 10 பேர். சின்ன பிள்ளைகளுக்கு அல்ல, பெரியவங்க. 10 பேருக்கு ஒரு யகூதி. ஏண்டா 20 பேர் எடுத்தாலும் விளங்கப்படுத்த இயலாது. 20 பேர் எடுத்தாலும் தௌராத்தை விளங்கப்படுத்த இயலாது. அவங்களோட நம்பிக்கை என்ன? தௌராத்தை படிச்சுதான் நாங்க முன்னு போவோம். எங்கட நம்பிக்கை என்ன? நாங்க குர்ஆனை படிச்சுதான் முன்னு போவோம். ஆனா நம்புற யாரு? நம்புற யாரு சகோதரர்களே? படிக்கிற யாரு? சரி, மௌத்தாவும் பொழுது ஒன்றும் படிக்காம போயிட்டோம், வழி தெரியாம குருடனை போல மௌத்தாயிட்டோம். நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, எழுதி வச்சுக்கொள்ளுங்க இதை. நீங்க குர்ஆனை பூர்த்தியா படிக்காம மௌத்தாயிட்டீங்க, உங்களுக்கு முன்னுக்கு போற வழி தெரியாது. உங்கள்கிட்ட காசு இருக்கலாம், பணம் இருக்கலாம், பாஸ்போர்ட் இருக்கலாம், நீங்க கனடா சிட்டிசன், நீங்க அமெரிக்கா சிட்டிசன், நீங்க ஆஸ்திரேலியன், எல்லாம் நல்ல. அதோடு சேர்த்து சகோதரர்களே குர்ஆனை படி, குர்ஆனை விளங்கு. ஏன் விளங்கா இல்லாதா குர்ஆன்? அல்லாஹ் சொல்றான், வலகத் யஸ்ஸர்னல் குர்ஆன லிஸ்ஸிக்ரி ஃபஹல் மின் முத்தகிர். நாங்க இந்த குர்ஆனை லேசா, மிச்சம் லேசு குர்ஆன். இது யாரும் கஷ்டப்படுத்துறதல்ல சகோதரர்களே.
10 வயசு 20 வயது இன்ஷா அல்லாஹ் இன்றையிலிருந்து தொடங்குங்க. ஒரு குர்ஆனை வாங்குங்க போய். என்ன இருக்கு இதுக்குள்ள? மௌத்தாகிறதுக்கு வாசிக்கணுமா இல்லையா? என்கிட்ட எவ்வளோ சப்ஜெக்ட், என்கிட்ட காசு இருக்குது, பணம் இருக்குது, நான் ஜொப்புக்கு போறேன், ஏன்னா முன்னேறணுமே. எல்லாருக்கும் கவலை, பலஸ்தீன் முஸ்லீம்களுக்கு வெற்றி அடையணும். ஒரு நாளும் நடக்காது சகோதரர்களே. ஞாபகம் சூரா பனி இஸ்ராயில ஓதுனீங்கன்னா இந்த கேள்வியை நீ கேட்கவே மாட்டீங்க. என்ன சூறாவை? சூரா பனி இஸ்ராயில் என்று சூறாவே குர்ஆன்ல இருக்குது. பனு இஸ்ரவேல், இஸ்ராயில் என்று இப்ப இருக்கிற இஸ்ரேலை பத்தி குர்ஆன்ல இருக்கு. ஒரு சூரா இருக்கு தனியே. நான் பேசினேன்னா நீங்க சொல்லுவீங்க எவ்வளவு ஜும்மா நீட்டி போட்டாரா சார்? கொஞ்சம் பேர் ஜும்மாக்கும் வாரல்ல. ஏன்? அவருக்கு கால நேரம் தெரியா. எனக்கு கால நேரம் தெரியாம இல்ல, எனக்கு காலமும் தெரியும், நேரமும் தெரியும், 10 நிமிஷத்துல ஜும்மா முடிக்க தெரியும். மௌத்துக்கடையில் இந்த குர்ஆனை சொல்லி முடிக்கணுமே, அந்த ஆவாத வேறொன்றும் இல்லை. எனக்கு 10 நிமிஷத்துல முடிக்க தெரியும், ஜும்மாவை முடிக்க தெரியாம இல்லை எனக்கு. சூரா பனி இஸ்ராயீல நீங்க படிச்சீங்கன்னா கொஞ்சம் எடுத்து பாருங்க சகோதரர்களே, அதுக்குள்ள இருக்குது என்ன தெரியுமா? 10 இடத்தில் அல்லாஹ் குர்ஆனை பத்தி சொல்லியிருக்கிறான். எத்தனை இடத்துல? 10 இடத்தில் அல்லாஹ் குர்ஆன். உலமாக்கள் சொல்றாங்க, எதிர்காலத்துல உலகத்தில 10 மில்லியன் 20 மில்லியன் குர்ஆனை படித்தவர்களால் மாத்திரம்தான் இன்ஷா அல்லாஹ் மஸ்ஜிதுல் அக்ஸா வெற்றி கொள்ளலாம். குர்ஆனை படிக்காதவங்க மையத்து தான், சடம், அவன்கிட்ட ஒன்றும் இல்லை, குர்ஆன் இல்லையே. நீங்க நினைச்சீங்களா குர்ஆன் இல்லாதவங்களை சமூகம் அல்லாஹ் இஸ்லாம் கணக்கெடுக்கவே இல்லை சகோதரர்களே. அதனால கண்ணியமிக்க சகோதரர்களே, என்ன மௌத்து வரல எங்களுக்கு. ஒரு குர்ஆன் ஒன்றை வாங்குங்க, கொஞ்சம் கொஞ்சமா ஒவ்வொரு ஆய். சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவுல கூப்பிட்டு வச்சு ஒரே நாள்ல 30 ஜுஸை ஓதி காட்டல. எத்தனை வருஷம் பிடிச்சிச்சு? 23 ஆண்டு பிடிச்சிச்சு குர்ஆனை விளங்க. அது லேசா விளங்கிட்டு போறது, ஆனா மெது மெதுவா தான் போகணும், 10 10 ஆயத்தா. இப்ப வெள்ளிக்கிழமை வந்தா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெள்ளிக்கிழமை மக்ரிப் தொழுகை என்ன சூரா ஓதுவாங்க? குல் யா அய்யுஹல் காஃபிரூன், குல் ஹுவல்லாஹு அஹத். ஏன் எல்லா சஹாபாக்களுக்கும் பற்றும். சரி, இஷா தொழுகையில் என்ன ஓதுவாங்க? சூரத்துல் ஜும்ஆ, சூரா முனாஃபிகூன். எல்லா சஹாபாலும் கருத்து தெரியும், ஏன்னா படிச்சு கொடுத்து வச்சிருந்தாங்களே. சரி, வெள்ளிக்கிழமை சுபஹ் தொழுகை என்ன ஓதுவாங்க? சூரத்து சஜிதாவும் சூரத்து தஹர். வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுகையில் என்ன ஓதுவாங்க? சப்பிஹிஸ்மையும் ஹல் அத்தாக்க. எத்தனை சூரா வாயிட்டு இப்ப? மக்ரிப்ல 2, இஷால 2, சுபஹ்ல 2, 6, ஜும்மாவுல 8. வெள்ளிக்கிழமை தனி சூறான்னு ஓதுவாங்க. என்ன சூரா? சூரத்துல் கஹஃப். இப்போ ஓதினமே 110 ஆயத், 9 சூரா. மிம்பர்ல ஏறினா சூரா காஃப் ஓதுவாங்க. 10 சூரா நபி அவங்க ஓதுவாங்க வெள்ளிக்கிழமை மட்டும்.
இந்த 10 சூறாவை சும்மா ஓதுற இல்லையே. சண்டே டைம்ஸ் பேப்பர் எடுக்கீங்க, உதாரணமா ஒரு நியூஸ் பாக்குறீங்க, CNN news, BBC news நல்லா வாசிக்கிறீங்க. ஒருத்தர் சொல்றாரு நியூஸ் வாசிக்க சொல்லுங்களேன், என்ன நியூஸ்ல இருக்குது? இல்லை இன்னைக்கு வாசிக்க தெரியும், கருத்து விளங்காது. என்ன சொல்றீங்க அவரை பார்த்து? BBC news வாசிக்க தெரியும், ஆனா என்ன செய்யாது, எனக்கு கருத்து விளங்காதுண்டா. அவன் என்ன சொல்லுவான் அவங்கள பார்த்து? டெய்லி மிரர் எடுத்து வாசிக்காங்க ஸ்ரீலங்கால. சரி, வாசிச்சா சொல்லணுமா இல்லையா? எனக்கு வாசிக்க தெரியும், கருத்து விளங்காது. எங்கட மடத்தனம் சகோதரன். குர்ஆன் ஓத தெரியும், எனக்கு விளங்காது. குர்ஆன் ஓத தெரியும், எனக்கு விளங்காது. இது மௌலைமாருக்கு எந்த குறையும் இல்லை சகோதரன், நல்லா விளங்கிக் கொள்ளுங்க. ஹஸ்ரத்மார் இதை விளங்கப்படுத்தினதால அவங்க முன்னேறிட்டு போவாங்க வாசிச்சு வாசிச்சு. நாங்க வாசிக்கணுமே சகோதரர்களே, படிக்கணுமே. இன்னைக்கு முழு உலகத்திலே ஒரு கோஷம் இருக்கு, தர்ஜுமத்து குர்ஆனை கொடுங்க, தர்ஜுமத்து குர்ஆனை கொடுங்க. சிங்களாக்களுக்கு தர்ஜுமத்து குர்ஆன், தமிழ் மக்களுக்கு நல்ல தர்ஜுமத்து குர்ஆனை கொடுக்க நல்ல. முதல்ல நாங்க வாசிச்சிருக்கிறோமா? எத்தனை ஜுசு வாசிச்சிருக்கிறோம் சகோதரர்களே? தாழ்மையா சொல்றேன், பணிவா கேட்கிறேன் சகோதரர்களே, ஒரு குர்ஆனை வாங்குங்க, தர்ஜுமா வாசிங்க. இப்ப என்ன இருக்கு பாப்போமே இந்த குர்ஆனுக்குள்ள. நபி அவங்க ஏன் இதெல்லாம் ஓதினாங்கப்பா? இதுல விளங்குறதுக்கு ஒரு வகைதான் சகோதரர்களே, ஒரே ஒரு வகையை மட்டும் சொல்றேன். குர்ஆனுடைய உதாரணங்கள். குர்ஆனுடைய ஏன் அல்லாஹ் உதாரணம் சொல்லணும்? உதாரணம் சொல்றது அவசரமா விளங்கிரும். உதாரணம் ஒன்று சொன்னா அவசரமா ஸ்ரீலங்கால உள்ள ஒருத்தர் கேட்காரு, நைக்ரா ஃபால்ஸ்னா எப்படி? இப்ப நைக்ரா ஃபால்ஸ் அவர் கண்டு இல்லை, கமராலாம் போன் எல்லாம் வாரத்துக்கு முந்தின்னு வைங்களேன். நீங்க உதாரணம் சொல்ல போறீங்க, இது எப்படி இருக்கும்? ஸ்ரீலங்கால இருக்கிற அந்த வாட்டர் ஃபால் அது மாதிரி இருக்கும் சொல்றீங்க. இதை போல இதை போல சொல்றீங்க நீங்க. கண்ணியமிக்க சகோதரர்களே, குர்ஆனை விளங்குறதுக்கு ஒரு முறைதான் குர்ஆன் உதாரணங்களை விளங்குறது. உதாரணமா குர்ஆன் போய் சந்திர மண்டலத்தில் இருக்கிற சாமான்கள்லாம் உதாரணம் சொல்லல. குர்ஆன் சொன்ன உதாரணம் நாய், குர்ஆன் சொன்ன உதாரணம் கழுது. கழுதை தெரியாதவங்க யாருக்கு தெரியுமா? குர்ஆன் சொன்ன உதாரணம் காட்டு கழுதை. நாலாவது குர்ஆன் சொன்ன உதாரணம் கொசு. ஐந்தாவது குர்ஆன் சொன்ன உதாரணம் செலந்தி வலை. ஆறாவது குர்ஆன் சொன்ன உதாரணம் என்ன? மரம். ஏழாவது குர்ஆன் சொன்ன உதாரணம் சாம்பல். எட்டாவது குர்ஆன் சொன்ன உதாரணம் மழை பெய்யறது போல. இதெல்லாம் குர்ஆனுக்குள்ள இருக்குது. அல்லாஹ் காட்டு கழுதை யார சொல்றான் தெரியுமா? فَمَا لَهُمْ عَنِ التَّذْكِرَةِ مُعْرِضِينَ كَأَنَّهُمْ حُمُرٌ مُسْتَنْفِرَةٌ فَرَّتْ مِنْ قَسْوَرَةٍ. அல்லாஹ் சொல்றான், ஏன் உங்களுக்கு பயான் இறங்குது இல்லை? அல்லாஹ் கேட்கிறான், ஏன் நீங்க பயான் கேட்கறீங்க இல்ல? ஏன் குர்ஆனை கேட்கறீங்க இல்ல? இங்க குர்ஆனை கேட்காதாக்கள் யார் தெரியுமா? எப்படி தெரியுமா? கஅன்னஹும் ஹுமுரும் முஸ்தன்ஃபிரா, காட்டு கழுதைகளை போல நீங்க. அல்லாஹ் சொன்ன உதாரணம். அந்த காட்டு கழுதை என்ன செய்யுது தெரியுமா? ஃபர்ரத் மின் கஸ்வரா, சிங்கத்தை கண்டு விரண்டோடு.
சிங்கத்தை கண்டு என்ன செய்து? எப்படி உதாரணம் மெச்சாகுதா இல்லையா? குர்ஆன் ஓதப்பட்டா கேட்க ரெடி இல்ல, ஓடுறோம். அல்லாஹ் சொல்ற நீங்க காட்டு கழுதையை போல. ஒன்று. ரெண்டாவது, யகூதிகள் இருக்கிறாங்களே, இவங்களுக்கு அல்லாஹ் உதாரணம் சொல்றான், இவங்க கழுதையை போல. குர்ஆன்ல சூரா ஜும்ஆல மஸலுல் லதீன ஹும்மிலு தௌராத் கமஸலில் ஹிமாரி யஹ்மிலு அஸ்ஃபாரா. தௌராத்தை சுமந்தவங்க கழுதையை போலன்ட்டான் அல்லாஹ். ஹிமார் ஏன் கழுதையை போல? கழுதைக்கு மேல 1000 பொத்தோத்தை ஏத்தி வச்சீங்க, அதனால கழுதை இன்டெலிஜென்டா, கழுதை அறிவாளியா? இல்ல. அல்லாஹ் சொன்ன உதாரணம் எவ்வளவு மெச்சாகுது. ஏடு சுமந்த கழுதையை போல. அப்ப காட்டு கழுதை, கழுதை. மூணாவது கொசு. கொசுவை தெரியாதவ யாரும் மிக்க உலகத்துல? அல்லாஹ் மிக லேசா விளங்கப்படுத்திருக்கிறார். அல்லாஹ் போய் ஏஐல போய் அல்லாஹ்க்கு தெரியும், சந்திர மண்டலத்தில் உள்ள மக்களுக்கு தெரியாத ஒன்றை சொல்லி கஷ்டப்படுத்தல. அல்லாஹ் எவ்வளவு லேசி குர்ஆன். மூணாவது என்ன? கொசு. அல்லாஹ் சொல்றான், யா அய்யுஹன் நாஸ் துரிப மஸலுன் ஃபஸ்தமிஉ. மனிதர்களே ஒரு உதாரணம் சொல்றேன் கேட்பீங்களா? அல்லாஹ் கேட்கிறான். எவ்வளவு அழகா கேட்கிறான், கொஞ்சம் கேளுங்க, காது தாழ்த்தி கேளுங்க. என்ன உதாரணம் தெரியுமா? இன்னல்லதீன ததுஊன மின் தூனில்லாஹ் லன் யக்லுகு துபாபன் வலவ் இஜ்தமஉ லா. உலகத்தில் இருக்கிற அவ்வளோ காபிர்களும் அவங்களோட கடவுள் எல்லாரும் சேர்ந்து, தமிழர்களுடைய கடவுள், சிங்களவர்களுடைய கடவுள், யூதர்களுடைய கடவுள், முழு கடவுளும் சேர்ந்து ஒரு கொசுவை படைக்க முடியாது. அல்லாஹ்வோட சவால். எதை படைக்க முடியாது? சரி, கொசுவை விடுங்க. அல்லாஹ் சொல்றான், இப்ப கொசுவை விடுங்க, நீங்க சிலைகளுக்கு சாப்பாடு வைக்கிறீங்க தானே, ஜூஸ், என்ன பூ, பிரியாணி வைக்கிறீங்க, இத கொசு வந்து மொக்கிதா இல்லையா? அந்த மொக்கும் பொழுது ஒரு துளியை சரி அப்படி உறிஞ்சும். அந்த கொசு என்ன செய்யும்? உறிஞ்சுமா இல்லையா? ஏழு மண்டா உங்களோட கடவுளுக்கு சொல்லுங்க, அந்த சிலைக்கு சொல்லுங்க, அந்த கொசு உறிஞ்சினதை வெளியெடுத்து தர சொல்லு. இது அல்லாஹ் அங்கஞ்ச சொன்னதில் 1400 வருஷமா குர்ஆனுக்குள்ள இருக்குது. லா யஸ்தன்கிதூஹு மின், உங்களால் அந்த சிலைகளுக்கு வைக்கப்பட்ட சாப்பாட்டை, ஜூஸை உறிஞ்சிய அந்த கொசுவுடைய ஜூஸை கூட திருப்பி எடுக்க முடியாத சிலைகளை தான் நீங்கள் வணங்குகிறீர்கள். லஉஃப த்தாலிபு வல் மத்லூப், வணங்கிய நீங்களும் வணங்கப்பட்ட சிலையும் பலகீனம் அடைந்து விட்டன. அல்லாஹ் கொசுக்கு உதாரணம் காட்டுறான். சரி, நாலாவது உதாரணம் அங்கபூத். குர்ஆன்ல அங்கபூத் என்ற ஒரு சூரா இருக்குது. என்ன? செலந்தி வலை, ஸ்பைடர். எல்லாரும் தெரியும், ஸ்பைடர் மேன் எல்லாம் தெரியும் பிள்ளைகளுக்கு. ஆனா ஸ்பைடரை பத்தி சொல்லி கொடுக்கலையே. அல்லாஹ் சொல்றான், வ இன்ன அவ்ஹனல் புயூதி லபைத்துல் அன்கபூத். உலகத்திலே ஆக பலகீனமான வீடு செலந்தி வீடு. உலகத்தில் இருக்கிற அவ்வளோ காபிர்களும் செலந்தி வீட்டை போல அல்லாஹ் சொல்லிட்டான். எத்தனாவது? நாலாவது.
ஐந்தாவது சகோதரர்களே, இந்த உலகத்துக்கு உதாரணம் என்ன? நாங்க உலகத்தை கற்பனை பண்றோம், கற்பனை எல்லாம் போய். உலகத்தை படைச்சவன் சொல்லிட்டான், யஅலமு அன்னமல் ஹயாத்துத் துன்யா லஇபுன் வலஹுன் வஸீனத்துன் வதஃபாகுரும் பைனகும் வதகாசுரும் பில் அம்வாலி வல் அவுலாத். உலகம் தான் என்ன? இன்றைக்கு 50 வருஷம் 60 வருஷம் ஒரு பேனை பேப்பரையும் கொடுத்தா உலகம் தான் எழுதுவீங்க நீங்க. ஆனா படைச்சவன் சொன்னான் என்ன? முதலாவது 5 விடயம் தான் உலகம். நல்லா விலகிக் கொள்ளுங்க. உலகம் என்கிறது 5 விடயம் தான். முதலாவது லைப், விளையாட்டு. ரெண்டாவது லஹு, வீண். மூன்றாவது ஜீனா, கலஸ், கலஸ் காட்டுறது. நாலாவது தஃபாகுர், பெருமை அடிக்கிறது, பெருமை, நான் யார் தெரியுமா, நான் யார். அஞ்சாவது தகாசுர், என்னிட்ட சொத்து என்ன மதிப்பு, என்ன வாட்ச் என்ன, என்ன பேனு என்ன, என்ன உடுப்பு என்ன, எவ்வளவு பிராண்ட் மட்டும் தான் நாங்க உடுப்போம். தகாசுர். எனக்கு 10 பிள்ளைகள், எனக்கு 2 வாகனம், எனக்கு 2 வீடு, இந்த 5 தான் துனியா சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றேன். இந்த துனியாவுக்கு உதாரணம் என்ன தெரியுமா? கமஸலில் கைஸின் அஅஜபல் குஃபார நபாத்து. மழை ஒன்று பெய்யுது, மழை பெஞ்சா என்ன நடக்குது? நல்ல மரம் எல்லாம் முளைக்குது. மரம் முளைச்சதை பார்த்து சந்தோஷப்பட்டப்படாது. ஏன்? அந்த மரம் ஒரு நாளைக்கு காயும். நெல்லு நல்லா முளைக்குதுன்னு சந்தோஷப்படுறதா? ஏ ஒரு நாளைக்கு வைக்கோலா மாறும். துனியா இருக்குதுன்னு சந்தோஷப்பட்டுறாதீங்க, அது ஒரு நாளைக்கு அழிய போகுது. உதாரணம் எப்படி அழகா சொல்லிட்டான். அஞ்சாவது சகோதரர்களே, இப்படித்தான் உதாரணங்கள். குர்ஆனை விளங்கணும் சகோதரர்களே. நேரத்தை ஒதுக்குங்க, முன்னு போவீங்க இன்ஷா அல்லாஹ். சிந்தனை மாறும். உங்களோட சிந்தனை பள்ளிவாசல்கள்ல குர்ஆனை பேசுறது இல்லையே. பள்ளிவாசல் இருக்கித்தான் மாஷா அல்லாஹ், பள்ளிக்கு குறவு இல்லை. ஆனா போய் கேட்டா அவங்க அவங்களோட பயான் நடக்குது. ஜோக் பயான், அந்த பயான், சிரிப்பு பயான், வைத்திய பயான், எல்லாத்துக்கு பேர் பயான். ஒன்றும் பயான் இல்லை. பயானுங்கிற என்ன தெரியுமா? பயானுங்கிறது என்ன? லம் யகுனில்லதீன கஃபரூ மின் அஹ்லில் கிதாபி வல் முஷ்ரிகீன் முன்ஃபக்கீன ஹத்தா தஅதியஹுமுல் பையின ரசூலும் மினல்லாஹி யத்லூ சுஹுஃபன் முதஹ்ஹரா. பரிசுத்தமான குர்ஆன் ஓதி காட்டும். உங்களோட பள்ளி 10 வருஷம் வைங்க உதாரணமா, நீங்க பள்ளி எடுத்த நாள்ல இருந்து நீங்க பயான தொடங்கி இருந்தா இன்றைக்கு நான் நினைக்கிறேன் உத்துலுமா உஹிய ஜுசு முடிஞ்சிருக்கும் உங்களோட பள்ளியில. ஒவ்வொரு சூறா விளங்கப்படுத்தி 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 10 ஜுசு முடிஞ்சிருக்கணும். இப்ப இன்னும் 20 ஜுசு பாக்கி இருக்கணும். ஒரு பள்ளியை காட்டுங்க, ஸ்ரீலங்காலேயோ கனடாவிலேயோ ஒரு பள்ளியை காட்டுங்க சகோதரர்களே. தொடராக தப்சீர் குர்ஆன் என்ற மக்களுக்கு போய் சேரணுமே. இதெல்லாம் இவ்வளவையும் படிக்காம போயிட்டாங்க. அதான் நான் சொன்னேன், தர்ஜுமத்துல் குர்ஆனை கொடுக்கிறதோட அதை ஓதியும் காட்டுறவங்க தேவை சகோதரர்களே. 2000 தர்ஜுமத்து குர்ஆன் கொடுத்துட்டோம், 3000 தர்ஜுமத்து குர்ஆன் கொடுத்துட்டோம். உங்களுக்கு தெரியும், இங்க சாணக்கியன் வந்த நேரம் நான் கொடுத்த தர்ஜுமத்து குர்ஆன் உண்டு. நான் ஒரு தர்ஜுமத்து குர்ஆன் சாணக்கியனுக்கு ஏண்டா இருந்தது 20 நிமிஷம் கொடுத்ததோட மாஷா அல்லாஹ் எங்கட முஸ்லீம்கள் பிடிச்ச சண்டை, ஹசரத் பிரிச்சிட்டார், ஹசரத் பிரிச்சிட்டார். தமிழ் மக்களோட சண்டை, தமிழ் மக்களை சண்டைக்கு அடுத்தது சொர்க்கத்துக்கு கூட்டி போக கொடுத்தன.
நான் என்ன சொன்னேன் சாணக்கியனுக்கு? நான் சொன்னேன், அதுல இந்த குர்ஆனுக்குள்ள நீங்க ஸ்ரீலங்கால பெட்டிக்குலோல ஒரு ஆட்சியில் இருக்கீங்க. ஆனா இந்த குர்ஆனுக்குள்ள 2 பேருடைய வரலாறு இருக்குது. நான் சொல்றேன் அவருக்கு கடை யாரோட வரலாறு? உலகத்தை ஆட்சி செஞ்சு வெற்றி அடைந்தவங்களோட வரலாறு. அப்படித்தானே ஹிஸ்டரியில பார்க்கணும் நாங்க. அவர் கேட்டார் யாரு? ஒன்று துல்கர்னைன், ரெண்டாவது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். பேசிட்டு போகிற நேரம் முடிஞ்சு. 2 பேரோட வரலாறையும் படிங்க, எதிர்காலத்துல நீங்க முன்னுக்கு போவீங்க. இதான் சொன்னேன்னா நான் சொன்னேன், ஏதாவது இப்ப உங்களுக்கு தேவைப்படும், இப்ப படிக்க தொடங்கினா தேவைப்படும், இப்ப கேளுங்க, நான் விளங்கப்படுத்துறேன். சகோதரர்களே, தர்ஜுமத்துல் குர்ஆனை கொடுக்கணும், விளங்கப்படுத்துற யாரு? முதல்ல எங்களுக்கு விளங்கணுமே சகோதரர்களே. ஆகவே கண்ணியமிக்க சகோதரர்களே, நாங்க முன்னேறணும் என்ற சிந்தனை இருந்தா, இந்த சமூகம் முன்னுக்கு போகணும் என்ற சிந்தனை இருந்தா, இந்த உலகத்துல நாங்க கொடி கட்டி பறக்கணும் என்ற சிந்தனை இருந்தா, நீங்க குர்ஆனுடைய 6000 சொச்சம் ஆயத்தையும் ஓதி போட்டு சொல்லுங்க, இன்ஷா அல்லாஹ் நீங்க முன்னேறுவீங்க, இந்த சமூகம் முன்னேறும். இல்லண்டா எழுதி வச்சு கொள்ளுங்க, நீங்களும் முன்னு போக மாட்டீங்க, உங்களோட பிள்ளைகளும் முன்னு போகாது இன்ஷா அல்லாஹ். இந்த சமூகம் ஒரு நாளும் முன்னுக்கு போகாது. எத்தனை முஃப்தி வந்தாலும் சரி, எத்தனை ஸ்காலர் வந்தாலும் சரி, சகோதரர்களே, ஒவ்வொரு மனிதனுக்கும் அல்லாஹ் இந்த குர்ஆன் இறக்கி இருக்கிறான். ஓதுங்க, ஓதுங்க, விளங்குங்க. அதுல உதாரணம் காட்டியிருக்கிறான், படிங்க, விளங்க விளங்க எங்க சிந்தனை மாறும். சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த குர்ஆனுக்கு ஒரு உதாரணம் சொன்னாங்க. நபி அவங்களும் உதாரணம் தான் சொன்னாங்க. சொன்னாங்க என்ன? குர்ஆனை ஓதுற ஒரு ஆளுக்கு உதாரணம் என்ன தெரியுமா? ஆரஞ்சு பழத்தை போலன்றார். ஆரஞ்சு பழம் என்ன? ஆரஞ்சு இல்ல, யமன்ல இருக்குது அந்த பழம். அதுல மனமும் இருக்குது, ருசியும் இருக்குது. குர்ஆனை ஓதுற மூமினுக்கு உதாரணம். குர்ஆனை ஓதாத மூமினுக்கு என்ன உதாரணம்? சில மூமின் இருக்கும் குர்ஆனை ஓதுறல்ல. நபி அவங்க சொன்னாங்க, அவன் ஈச்சம்பழத்தை போலன்றாங்க. டேஸ்ட் இருக்குது, ஆனா மனம் இல்லை. ஈச்சம்பழத்துல ருசி இருக்குது, இனிப்பு, ஆனா என்ன இல்லை? மனம் இல்லை. மூணாவது சொன்னாங்க, குர்ஆனை ஓதுற முனாஃபிக்கு உதாரணம். முனாஃபிக்கும் குர்ஆன் ஓதுவார். இதுக்கு உதாரணம் சொன்னா பூவை போல, மனம் இருக்குது, டேஸ்ட் இல்லை. மனம் இருக்குது, ஆனா டேஸ்ட் வராது. குர்ஆனை ஓதாத முனாஃபிக்கு உதாரணம் சொன்னாங்க, கசப்பான ஒரு காய் ஒன்று இருக்குது, அந்த காய் டேஸ்டும் கசப்பு, வாசமும் இல்லை, நாத்தம். எனவே கண்ணியமிக்க சகோதரர்களே, ஜும்மா விளங்கிருக்கும் நினைக்கிறேன். குர்ஆன் ஒன்றை கையில் எடுங்க, வாங்குங்க. அல்லாஹ்ட கலாமே. சஹாபாக்கள் அழுவாங்களாம், குர்ஆனை பெரட்டினா அழுவாங்க, மாலை மாலை அழுவாங்க, கண்ணீர் வடியணும் குர்ஆன். ஏன் அதுக்குள்ள சகோதரர்களே எப்படி விளங்கப்படுத்துறது, எப்படி பேசுறது எனக்கு தெரியாம இருக்குது, அவ்வளவுதான். ஒரே ஒரு சம்பவத்தை சொல்லி முடிக்கிறேன். நஃபீசான் இருந்தாங்க, ஹசன் ரலியல்லாஹு பேத்தி. 25 HAJJ செஞ்சிருந்தாங்க நஃபீசா. 25 HAJJ. குர்ஆனை பாடமாக்கின பெண் நஃபீசா. நஃபீசா துவா கேட்பாங்களாம், யா அல்லாஹ் நான் நோம்பாளியா மௌத்தாகணும் யா அல்லாஹ். அவங்களோட ஆசை.
நோன்பு டைம்ல இவங்களோட கடைசி டைம் வந்துட்டு, சக்கராத் வந்துட்டு, பேர பிள்ளையெல்லாம் சுத்தி இருந்து, உம்மா நோன்பை விடுங்க, எவ்வளோ கஷ்டப்படுறீங்க. நஃபீஸா சொன்னாங்களாம், நான் எத்தனை வருஷமா துவா கேட்டு வாரேன் தெரியுமா, நோம்போட மௌத்தாகணும். ஏன்னா ஆயிஷா ரலியல்லாஹு நோன்பு 17 தானே மௌத்தானது. நோன்பு 17 வித்திர தொழுதுட்டு ஆயிஷா ரலியல்லாஹு மௌத்தானாங்க. இந்த நஃபீஸா என்ன செஞ்சாங்க தெரியுமா? குர்ஆன் ஓத தொடங்குறாங்க. சக்கராத்துல பாட்டு பாடம் இல்லை நஃபீஸாக்கு, சூரா ஃபாத்தியால இருந்து பாடம், பக்கரா பாடம், அதுதான் எங்களுக்கு தேவை வரப்போகுது. இப்ப அந்த நேரம் என்ன செய்யறது நாங்க? அந்த நேரம் பாட்டு படிக்கலுமா, புத்தகத்தை வாசிக்கலுமா? குர்ஆன் ஓதலாம். பக்கரா ஓதுறாங்க, ஆல இம்ரான் ஒவ்வொரு சூறாவா பாடமாக்கி வச்சிருந்த பெண் ஓதி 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 சூரத்துல் அன்ஆம் கிட்ட வந்துட்டாங்க. சூரத்துல் அன்ஆம்ல ஒரு ஆயத்து ஒன்று இருக்குது, குல்லிமன் மா ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்த் குல்லில்லாஹ் கதப அலா நஃப்ஸிஹிர் ரஹ்ம. வானம் பூமியுடைய ஆட்சி யாரிடம் இருக்குது? அல்லாஹ்விடம் இருக்குது. அல்லாஹ் தன் மீது ரஹ்மத்தை எழுதி விட்டான் என்ற ஆயத்தோத நஃபீஸாட உயிர் பிரிஞ்சிச்சு. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுடைய சக்கராத்திலும் குர்ஆன் ஓதி, இன்னொன்றை ஞாபகம் வருது, முடிச்சிடுறேன் நான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சக்கராத்துக்கு வந்துட்டாங்க. சஃபர் மாதம் தான் நபி அவங்க நோயாளியானது. துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். ரபியுல் அவ்வல் 12 சீரா ப்ரோக்ராம் ஒன்று ஏற்பாடு செய்ய இருக்கிறோம். முழு ரசூலுல்லாஹ்வோட பொறப்பிலிருந்து மௌத் வரைக்கும் தெளிவுபடுத்துறதுக்கு ஒரு நாள் தேவை. நீங்களும் முயற்சி பண்ணணும் இன்ஷா அல்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு குர்ஆன் ஓதினோம். சக்கராத் அடைஞ்சதோட சூரத்து நிசாவுடைய மஅல்லதீன அன்அமல்லாஹு அலைஹிம் மினன் நபியீன வஸ்ஸித்தீகீன வஷ்ஷுஹதாஇ வஸ்ஸாலிஹீன் வஹஸுன உலாயிக ரஃபீகா என்ற ஆயத்தை ஓதுறாங்க, உயிர் பிரியுது. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கும் அந்த பாக்கியத்தை நசீபாக்குவானாக. குர்ஆனை ஓதி விளங்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நசீபாக்கியா அல்லாஹ். நீ இறக்கிய வேதம் யா அல்லாஹ் 1400 வருடமாக எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் பாதுகாத்து வைத்திருக்கிறாய் யா அல்லாஹ். எங்களுடைய முன்னேற்றத்துக்கு தந்த வேதம் யா அல்லாஹ். ஆனா இதுவரைக்கும் நாங்கள் அதை ஏறெடுத்தும் பார்க்கவில்லை யா அல்லாஹ். தௌபா செய்து அதை பார்ப்போம், படிப்போம் என்று உன்னிடம் உறுதிமொழி தருகிறோம் ரஹ்மானே. மௌத்துக்கு முன்னால் உன்னுடைய கலாம், உன்னுடைய குர்ஆனை படிக்கக்கூடிய விளங்கக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்கியா அல்லாஹ். குர்ஆனுடைய உபதேசத்தின் பிரகாரம் இந்த சமூகத்தை வழிநடாத்தும் பாக்கியத்தை நசீபாக்கியா அல்லாஹ். அந்த அறிவை எங்களுக்கு தருவாயாக. இந்த உலக முஸ்லீம்களுக்கும் உலக மக்களுக்கும் அந்த இல்மை நசீபாக்குவாயாக. எங்களுடைய கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு உயிர் பிரியும் பாக்கியத்தை நசீபாக்குவாயாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ பாரிக் அலா முஹம்மத். அம்மா பஅத். فقد قال الله سبحانه وتعالى في كتابه الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، فما لهم عن التذكرة معرضين كأنهم حمر مستنفرة فرت من قسورة.